வணக்கம் நண்பர்களே, நான் டிரைவர் ரமேஷ். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா, நம்ம வண்டியில் இன்னைக்கு சமையல் செஞ்சோங்க. பாருங்க, ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் இப்பதான் சமையல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். முதல் முதல்ல இன்னைக்கு கருவாட்டு குழம்புங்க. பாருங்க, பழைய ஸ்டவ் எடுத்து பார்த்தோம், ஒன்றும் செட் ஆகல. புது ஸ்டவ் வாங்கியாச்சுங்க. ஸ்டவ் வாங்கி பத்த வைக்க போறோம். பத்திருமா? பத்திருச்சுங்க, பத்திரும். ஸ்டார்டிங் எல்லாம் கொஞ்சம் டிலே ஆகுங்க. அடுத்து என்ன பத்திருச்சு. அடுத்து குக்கரை தூக்கி வச்சு போட்டு சாப்பாடாக்கி முடிச்சு அப்படியே குழம்புக்கு வேற ரெடி பண்ணணும். குக்கரை தூக்கி வச்சதையும் அந்த கேப்ல வந்து வெங்காயம் மிளகாயெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கணும். விசிலுங்க, விசில தூக்கி போட்டாச்சு. அடுத்தது பாருங்க, நம்ம சட்டியை எடுத்து வச்சு சின்ன குண்டா தானுங்க, ஒரு ஆள் தானே, சின்ன குண்டா கலவா ஒரு அளவா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிள்ளையெல்லாம் போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து தக்காளியும் போட்டாச்சுங்க. அடுத்தது தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் அதையும் போட்டு ஒரு முக்கால் வேக்காட்டில் எடுத்துங்க. வேறு கருவாட்டையும் போடுறோம். கொஞ்சம் இது கூட என்ன ஆட் பண்ணிக்கிறேன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஒரு அரை டீஸ்பூன் மிளகு மிளகாய் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளுங்க. அப்புறம் இது கூட வேற என்ன, கொஞ்சம் புளிக்கரைசல் ஊற்றி வைக்கிறேங்க. அவ்வளோ தானுங்க. ஒரு பத்து நிமிஷத்துல வெந்துடும். அடுத்து சாப்பாடை போட்டு சாப்பிட வேண்டியதானே. தயிர் பாக்கெட் ஒன்று வாங்கி வச்சுக்கிறேங்க. கரைச்சி குடிச்சிட வேண்டியதுதான். என்ன முழுசா வீடியோ எடுக்க முடியல, நெக்ஸ்ட் டைம் முழுசா வீடியோ எடுத்து போடுறாங்க. நம்ம டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குங்க. ரொம்ப ஹைலைட்டாகவும் இருக்காது, ரொம்ப டவுனாகவும் இருக்காதுங்க. நார்மலாக இருக்கும். ட்ரையாக தான் வச்சுருப்பேங்க. நீங்களே பாருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, அனைவருக்கும் நன்றி.